ஹாலிவுட் திரைப்படங்கள் நடித்து பிரபல நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கவங்க தான் நடிகை சன்னி லியோன். இவங்களுடைய ஆபாச தொழில் செய்து பலருடன் உடலுறவு வைத்துக் கொண்டு எடுத்துக்கொண்ட வீடியோக்களை இணையத்தில் வெளியிட அவங்க உலக புகழ் பெற்றாங்க. இதன் மூலம் அவங்க மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் மத்தியில் கனவு கனியாக திகழ்ந்துட்டு வராங்க. இந்த சமயத்தில் தான் இந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க அவங்களுக்கு வாய்ப்பும் தேடி வந்தது. அந்த நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்ட போது சக போட்டியாளர்கள் அவரை மோசமாக விமர்சிச்சாங்களாம். இவங்க ஒரு ஆபாச நடிகை, இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கன்னு சொல்லி அவங்கள கடுமையாக திட்டி விமர்சிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் சன்னி லியோன் ஒரு சமுதாய சீர்கேடு, அவரை ஏன் இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும் சொல்லி இது போன்ற தொலைக்காட்சியில் வாய்ப்பு கொடுத்து இந்திய கலாச்சாரத்தை சீரழிக்கிறீங்கன்னு சொல்லி சன்னி லியோனுக்கு எதிராக பல்வேறு பல நபர்கள் கருத்துக்களை பேசி அவரை வீட்டை விட்டு வெளியேற்றிருக்காங்க. அதன் பிறகு அந்த வீட்டில் கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட சன்னி லியோன் கடைசியாக மக்களிடம் நான் இங்கிருந்து வெளியே சென்று மக்களிடம் மீண்டும் நல்ல பெயர் பெற்று நிச்சயம் ஒரு நாள் நல்ல பெண்மணியாக இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்லி சவால் விட்டு போயிருக்காங்க. தொடர்ந்து இந்திய சினிமாவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு திரைப்படம் நடிச்சிருக்காங்க. பேபி டால் பாடலுக்கு அவர் போட்ட ஆட்டம் மக்களால் மறக்கவே முடியாது. இந்நிலையில் நடிகை சன்னி லியோன் பேட்டி ஒன்றில் தனது முன்னாள் காதலன் குறித்து பேசியிருக்காங்க. அதாவது நான் ரசல் பீட்டர்ஸ் எனும் ஸ்டாண்டப் காமெடியனை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொண்டிருந்தோம். ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ள தயாராக இருந்தோம். திருமணத்திற்கு ரெண்டு மாதத்திற்கு முன்னர் திருமண ஏற்பாடுகள், திருமண உடைகள் என அனைத்தும் ரெடியான நிலையில கடைசி நேரத்தில் எனது முன்னாள் காதலன் இந்த கல்யாணத்தில் தனக்கு விருப்பமில்லை என சன்னி லியோனுடன் தெரிவித்து ஓடிவிட்டாராம். நல்ல வேளை அந்த நபர் தனது வாழ்க்கையிலிருந்து விலகி சென்றதால் தான் கடவுள் பரிசாக டேனியல் வெப்பர் கிடைத்தார். என்னுடைய விருப்பங்களை எல்லாம் கேட்டறிந்து அதை நிறைவேற்றும் அன்பான கணவர் டேனியல். நாங்கள் இப்போது மூன்று குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கோம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பான் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறது வந்து அவங்களுக்கு எப்படி திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். ஆனால் அதுவும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி மாதிரி தான் வந்து வெளிநாட்டில் பார்ப்பாங்க. அப்படி இருந்தால் சன்னி லியோன் வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவங்களா போய் சேர்ந்தாங்களான்னு கேட்டால் இல்லை, தள்ளப்பட்டாங்கன்னு சொல்லலாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா டேனியல் வெப்பர் அப்படின்ற ஒரு அவரும் ஒரு பான் ஆர்டிஸ்ட் தான். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து திருமணம் பண்ணிட்டாங்க. மூன்று குழந்தைகளை தத்தெடுத்து இப்போ வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய என்ஜிஓக்கு வந்து நம்ம சன்னி லியோன் வந்து உதவியும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கேட்குற கேள்வி எல்லாம் ஒன்று தான், நான் அசிங்கமாக நடிக்கிறேன் அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கீங்களே, நீங்கள் அசிங்கமானவங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கறதான். ஒரு உடலை வந்து நான் வந்து காமிச்சு இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா அதை பார்க்குற நீங்களும் வந்து தவறானவங்க தான் சொல்லி ரொம்ப போல்டாகவே பேசியிருக்காங்க. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.